நண்பர்களுக்கு வணக்கம். மந்த்ரா டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி யூஎஸ்பி கேபிளில் வரும். வரும்போது யூஎஸ்பி கேபிளில் வந்தால் தான் நம்மளால் வந்து சிஸ்டத்துலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், அண்டு மொபைல்லையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓடிஜி போட்டு மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்டு அந்த ஓடிஜியை கழட்டிட்டு அப்படியே டேரெக்டாக சிஸ்டத்துலேயும் நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இது வாங்கிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழைய ஓல்டு மாடல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பின்னுன்னு சொல்லுவோம். சின்னதாக இருக்கும் அந்த சார்ஜிங் போர்ட். சார்ஜிங் போர்ட்டில் தான் கனெக்ட் பண்ணுவோம், அது சின்ன பின்னாக இருக்கும். இப்போ நியூ மாடல்லாம் வந்திங்கன்னா சி டைப்பு பின்னுன்னு சொல்லிட்டு பெருசாக வரும். எப்படி திருப்பி சொருவினாலும் நமக்கு அடாப்ட் ஆகிடும். இப்போ நமக்கு மந்த்ராவில் வர்றது இந்த மாதிரி கேபிள் தான், இந்த மாதிரி யூஎஸ்பி பின்னு வரும். இது வந்து டைரெக்டாக நீங்கள் சிஸ்டம், லேப்டாப்பு இதெல்லாம் சொருவிக்கலாம். இப்போ மொபைலில் கனெக்ட் பண்ணும்போது மட்டும் நம்ம ஓடிஜி கேபிள்னு ஒன்று அதை கொடுப்போம். உங்கள் மொபைலோட மாடல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மகிட்ட வாங்கும்போது உங்களுக்கு என்ன மாடல், உங்கள் மொபைல் பழைய மாடலாக இருந்தால் அந்த சின்ன பின்னு வரணும், இல்லை நியூ மாடலாக இருந்ததுன்னா அந்த சி டைப்பு பின்னுன்னு சொல்கிற பெரிய பின்னு வரணும். இப்போ வரதெல்லாம் மேக்ஸிமம் பாருங்கள், இதுதான் சின்ன பின்னு, இது பழைய மாடல் வச்சுருக்கிறவங்களுது. நியூ மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பின்னு வரும், சி டைப்பு பின்னு. இப்போ இந்த பின்னை வச்சுருக்கிறவங்க தேவைன்னா ஸ்பெசிஃபிக்காக வாங்கிக்கணும், ஏன்னா அந்த மாடல் செல்லு வச்சுருக்கிறவங்களுக்கு இதுதான் பொருந்தும். சி டைப்பு இப்போ வாங்குகிற செல்லு வாங்குறவங்களுக்கோ அல்லது இப்போ நான் ரீசெண்டாக வாங்கினவங்களுக்குலாம் நார்மலாகவே உங்களுக்கு வந்து சி டைப்பு பின்னு வந்துடும். இப்போ மந்த்ரா டிவைஸோடு வர்றது காமனாக வர்றது வந்து சி டைப்பு பின்னு தான் வருது. இந்த பின்னை எடுத்து நீங்கள் வந்து அந்த யூஎஸ்பி பின்னோட கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்மளுடைய மொபைலில் சார்ஜிங் போர்ட்டில் கனெக்ட் பண்ணணும். சார்ஜிங் போர்ட்டில் கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு இது பாருங்கள், இதான் சி டைப் பின்னு பார்த்துக்குங்க. நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் போகணும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு தான் இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுங்கிறது சொல்லித்தரேன். ஸோ இந்த சி டைப்பு பின் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா இப்போ என்கிட்ட வாங்கும்போது உங்களுக்கு அந்த சி டைப்பு ஓடிஜி பின்னோடு தான் வரும். சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணும்போது அதை எடுத்துகிட்டு பண்ணிக்கங்க. மொபைலில் கனெக்ட் பண்ணும்போது இந்த சி டைப்பு பின்னை ஆட் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கணும். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. இந்த கேபிளை வந்து நிறையா மடித்து மடித்து வைக்கக்கூடாது. மடித்து மடித்து வச்சா சீக்கிரமாக அந்த கேபிள் பழுதாயிடும். எங்ககிட்ட வாங்குறவங்க நீங்கள் பழுதானாலும் கொடுத்தா கம்பெனிக்கு அனுப்பி நம்ம ஒரிஜினல் கேபிளே மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மந்த்ரா வந்து சர்வீஸ் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மிஷின் தான். சரி, இப்போ எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்க்கலாம். உங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு மந்த்ரா எம்எஃப்எஸ் நூற்றி பத்து L one R D service, L ஒன்னுன்னு மந்த்ரான்னு அடிச்சிங்கனாவே இதுதான் வரும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஆர்டி சர்வீஸ் அப்ளிகேஷனை வந்துட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். எந்த மொபைல் வாங்கினீங்கனாலும் கட்டாயமாக எல் ஒன் டிவைஸாக பார்த்து வாங்குங்க. எல் ஜீரோ வாங்காதீங்க. எல் ஜீரோ வந்து கவர்மெண்ட்டு க்ளோஸ் பண்ண போகிறாங்க அடுத்த மாதத்துலேருந்து. ஸோ இதை இன்ஸ்டால் பண்ணிடுறீங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணணும். இந்த இன்ஸ்டால் பண்ண ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்நெட் அவைலபிள், மேனேஜ்மெண்ட் சர்வர் அவைலபிள்னு வரும். இப்போ நம்ம செல்லில் டிவைஸ் not கனெக்டடுன்னு சொல்லுது. இந்த கேபிள் எடுத்து உங்கள் செல்லில் இன்சர்ட் பண்ணிட்டீங்க சார்ஜிங் போடுற இடத்துல, அப்போவும் இந்த மாதிரி டிவைஸ் not கனெக்டடுன்னு வருதான்னு பார்க்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து டிவைஸ் கனெக்டடுன்னு க்ரீனில் தான் காட்டணும் அந்த புள்ளியும். டிவைஸ் not கனெக்டடுன்னு வந்தால் கட்டாயமாக ஒர்க் ஆகலை, உங்கள் செல்லோட அது கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த டிவைஸஸ் இன்சர்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஓகேன்னு ஒரு பட்டன் கேட்கும். நாங்கள் வந்து இதில் கனெக்ட் பண்ணுவான்னு கேட்கும். அதனால் நீங்கள் அந்த பட்டன் கட்டாயமாக ஓகே கொடுத்துடணும். யாருமே சில பேர் தெரியாதவங்க கேன்சல் கொடுத்துட்றாங்க, இதை ஓகே கொடுக்கணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா திரும்பவும் எகைன் நீங்கள் அந்த பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு சொல்லுனீங்கன்னா இந்த மாதிரி ஓகே கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஸோ இந்த மாதிரி மந்த்ரா எம்எஃப்எஸ் ஹண்ட்ரட் உங்களுக்கு தேவை, நூற்றி பத்து மாடல் தேவைன்னா எங்களுக்கு கூப்பிடலாம். அதோடு சேர்த்து உங்களுக்கு ஐடி, பேங்க் சிஎஸ்பிலாம் கொடுப்போம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு வந்து அந்த இது வந்து ரெட்டில் தான் தெரியுது, எனக்கு வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து ஓடிஜி ஆன் பண்ணணும். எப்படி தெரியும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி க்ரீனில் தெரியும் டிவைஸ் கனெக்டடுன்னு வருதுங்களா? முன்ன நான் காமிச்சது வந்து டிவைஸ் not connected, இப்போ டிவைஸ் கனெக்டடுன்னு வருது, சரிங்களா? ஒருவேளை முன்ன காட்டின மாதிரி ரெட்டில் வருது, கனெக்ட் ஆகலை, மூணு புள்ளியும் க்ரீனுக்கு வரல, லாஸ்ட்டில் டிவைஸ் not கனெக்டட்னு வருதுன்னா உங்கள் செல்லில் செட்டிங்ஸுக்கு போயிடுங்க. செட்டிங்ஸில் போயிட்டு மோர் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது எல்லா செல்லையும் இதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது, நான் விவோ செல்லில் செக் பண்ணி சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள், அந்த மோர் செட்டிங்ஸில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஓடிஜின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓடிஜி இதில் பாருங்கள் ஆப்பில் இருக்குது. நான் ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த புள்ளி வந்து உங்களுக்கு க்ரீனில் வந்துடும், ஓகேங்களா? ஆப்பில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட்டில் மிஷின் வந்து இப்படி தான் மொபைல் கூட கனெக்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் எந்த ஆப்பாக இருந்தாலும் அதில் ஏஇபிஎஸ்சில் போயிட்டு மந்த்ரா எல் ஒன் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். எங்கள்கிட்ட மிஷின் வாங்கினவங்களா இருந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் எங்களுக்கு கூப்பிடுங்க. இந்த வீடியோ பாருங்கள் பொறுமையாக, எதுவும் புரியல அப்படின்னா கூப்பிடுங்க, நாங்கள் லைவாகவே சொல்லித்தரோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இந்த வீடியோ பார்த்து பொறுமையாக செய்யுங்க. எப்படி ஏஇபிஎஸ்சில் பணம் எடுக்கணுங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் கட்டாயமாக நான் போடுறேன் உங்களுக்கு.